அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உம்தத்து ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற இக்கிதாபினை இப்பொழுது நாம் படிக்கவிருக்கிறோம். இக்கிதாபில் இஸ்லாமில் ஐந்தாவது கடமை ஹஜ்ஜி என்ற இந்த தலைப்பினின் கீழ் பாடம் நூற்றி அறுபத்தி ஏழாவது பாடத்தை நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். இப்பாடத்தினுடைய தலைப்பாக நாம் பார்க்கவிருப்பது எஹ்ராமிற்கு பிறகு ஹராமாக்கப்பட்டவைகள் என்ன என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்ப்போம். இந்த சேவையில் எவ்வித தடையும் இன்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். நமது ரகீப் கல்வி அறக்கட்டளையினுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸ் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கியூஆர் ஸ்கேன் வசதியும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றன. நன்கொடை கொடுத்து உதவும் எண்ணம் படைத்தவர்கள் தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹ் தஆலா ஈருலகத்தில் ஈருலகத்திலும் உங்களை அல்லாஹ் வெற்றியாளர்களாக ஆக்கி வைப்பானாக. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக்கொள்வோம் என்ற இலக்கணத்தில் நாம் பயணிப்போமாக. இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். எஹ்ராம் கட்டிய பிறகு ஐந்து விஷயங்கள் ஹராமாக ஆகும். அவைகள் என்னென்ன என்பதை முடிந்த அளவிற்கு இந்த இருபத்தி ஐந்து நிமிட வீடியோவிற்கு நாம் பார்க்கலாம். ஆக மீ அப்படி மீ மீதி இருக்கு மீதி இருந்தால் அடுத்த பாடங்களில் அதை நாம் தெளிவாக பார்ப்போம் என்பதை பற்றி ஆசிரியர் அவர்கள் தெளிவாக பேசுகிறார்கள். ஆசிரியர் அவர்கள் தெளிவாக அதை பேசுகிறார்கள். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். அல்லாஹு தாலா நாம் படிக்கின்ற கல்வியிலே மென்மேலும் வளர்ச்சியையும் அல்லாஹு தாலா அதன் வழி நடக்கவும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நல்லருள் பாலிப்பான். இப்பொழுது நாம் பார்ப்போம் முஹர்ரமாத்துல் இஹ்ராமி, இஹ்ராமில் ஹராமாக்கப்பட்டவைகள். அதாவது இஹ்ராம் கட்டியதற்கு பின்னால் எதை எவைகளெல்லாம் ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றி அந்த விளக்கத்தை இப்பொழுது நாம் காணவிருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்ப்போம். இந்த நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடத்தில் ஒய்தா அஹரம ஹரும அலைஹி ஹம்சத்து அஷ்யாஇன். இப்போ ஒருவர் இஹ்ராம் கட்டினால் ஹரும ஹராமாக ஆகும், அலைஹி அந்த இஹ்ராம் கட்டியது மீது ஐ ஹம்சத்து அஷ்யாஇன் ஐந்து வஸ்துக்கள். அதில் முதல் ஒன்ன அஹதுஹா, அந்த ஐந்தில் முதலாவதாகிறது லுபுசுல் மஹீத்தி, தைக்கப்பட்ட ஆடையை உடுத்துவதாக இருக்கும். அல் கமீசி ஒ சராவீலி வல் ஹுஃபி வல் கபாஇ. அது மாதிரி லுபுசுல் தைக்கப்பட்ட ஆடைனா என்ன? அல் கமீஸ் ஜுப்பா. அது மாதிரி ஒ சராவீல், அந்த தைக்கப்பட்ட ஆடை என்பது என்ன? அதாவது கீழ ஆடை, தொப்புளிலிருந்து முழங்கை முழங்கால் வரை மறைக்கக்கூடிய அந்த ஆடை, அது வேட்டி மாதிரி உள்ளது. இவைகளை அணியுதல். வல் ஹுஃபி, அந்த முஹீத்துக்கு எல்லாமே பதில், இது முபுதல். இப்போ தைக்கப்பட்ட ஆடைனா என்ன? ஜுப்பா, சராவீல், துப்பிலிருந்து முழங்கால் வரை கட்டப்படக்கூடிய இந்த இந்த யமனிவாசிகள்லாம் இப்படி தான் கட்டியிருப்பாங்க, அந்த ஒரு துண்டு மாதிரி போர்வை மாதிரி. வல் ஹுஃபி, இன்னும் மோசாவை அணியுதல். அந்த காலத்தில் இப்போ ஹராமுடைய உடைன்னு சொல்லி இப்போ தனியாக வந்துருச்சு, தைக்கப்படாமல் ரொம்ப மிருதுவாக ரொம்ப அற்பு அற்புதமாக அதை தயார் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ உள்ள நவீனமான காலம், அதனால் இப்போ உள்ள காலத்தில் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பண்டைய காலத்தில் இந்த ஆடை வசதிகள் ரொம்ப குறைவாக இருந்தது. அந்த வசதி வாய்ப்புகள் குறைவாக இருந்ததுனால இதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப ரூல்ஸாக சொன்னாங்க. ஆனாலும் அந்த ரூல்ஸ் என்பது இப்பொழுதும் தேவைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த ரூல்ஸ் சட்ட நூல்கள் இப்போ இருப்பதனால தான் ரொம்ப அதில் ரொம்ப பேணுதலாக நாம் நடக்கின்றோம். ஒரு ஹுஃபி, அது மாதிரி மோசா, மோசா அணிவது, தைக்கப்பட்ட ஆடைன்னா என்ன, மோசா அணிவது, மோசா தைக்கப்பட்டிருக்கும். ஒல் கபாஇ, அது மாதிரி இந்த கபாயிங்கிறது வந்து அது ஒரு வகையான ஆடை தான். என்ன மே ஒரு ஆடைக்கு உள்ள மேலாடை, ஆடைக்கு மேல் போடக்கூடிய மேலாடை கபாயினா. ஆடைக்கு மேல் போடக்கூடிய மேலாடைக்கு பேர் தான் கபாயின்னு சொல்கிறது. என்ன அது இது மாதிரி ஒரு ஆடை, அது வந்து தைக்கப்பட்ட ஆடை போடலாமா? அந்த மாதிரினா போடக்கூடாது. இந்த மாதிரி அணியுதல். ஒ குல்லி மொஹ் மொஹீத்தின், ஒ குல்லி முஹீத்தின் அப்படின்னு வைக்கணும். ஒ குல்லி முஹீத்தின் வைக்கணும். ஏன்னா இந்த புள்ளி இல்லாமல் வந்திருக்குது. அப்போ ஒவ்வொரு தைக்கப்பட்ட ஆடையும் அணியுதல் ஹராமாக ஆகும். ஒமா இஸ்ததாரதுஹு எனும் எதையெல்லாம் அவர் உடல் முழுவதும் பொருத்தி கொள்வாதோ அந்த போர்த்தப்படக்கூடிய ஒவ்வொரு ஆடையும் தைக்கப்பட்ட அந்த ஆடையும் தைக்கப்பட்டதாக இருந்தால் உடல் முழுவதும் பொருத்துதல் ஹராம் அல்ல. எதை இந்த உடல் உடல் முழுவதும் சுத்தி கொள்வாரே, இஸ்ததாரத்தில் சுத்தி கொள்வது ஆடையை கொண்டு, அது தைக்கப்பட்டயாக தைக்கப்பட்ட ஆடையாக இருந்தால் அதை அணிவது ஹராம். எப்படி உதாரணமாக இஸ்ததாரத்தில் மஹீத்தி பினஸ்ஜின் அவு தெல்பீதின், அப்போ நெய்வதை கொண்டு இன்னும் தலைக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக ரவுண்டாக தயாரிக்கப்பட்டு இருக்கும், தலைமுடி உதிராமல் இருப்பதற்காக வேண்டி ஒரு வலை மாதிரி அது இருக்கும். அது வந்து அந்த மாதிரி ஒரு வஸ்துவை தயாரிப்பதை கொண்டோ நெய்வதை கொண்டோ தைக்கப்பட்ட அந்த ஆடையாக இவைகளெல்லாம் இருக்குது. நெய் நெய்வதின் மூலமாக உள்ள ஆடை தைக்கப்பட்டிருக்கு அந்த ஆடையில். அது மாதிரி முடிக்குன்னு சொல்லி உதிராமல் இருக்கிறது கட்டுறதுக்காக வேண்டி ஒரு வகையான வலை மாதிரி உள்ள ஒரு ஒன்றும் அது வந்து தைக்கப்பட்டு இருப்பது. இவைகளை கொண்டு தைக்கப்பட்ட அந்த நிலை, தைக்கப்பட்ட அந்த ஆடையை கொண்டு உடல் முழுவதும் பொருத்துதல், தலைக்கு முடி உதிராமல் இருக்கிறதுக்கு அது வைக்குதல். இது மாதிரி சுத்துதல் என்பது தலைக்கு தலையும் சுத்துவது என்பதும் தைக்கப்பட்ட ஆடையாக இருக்கக்கூடாது. இப்போ ஸ்பெஷலாக இப்போ அதை மாதிரி அதை உடல் கொண்டு போ உடல் முழுவதையும் சுத்துதல் அந்த ஆடையை கொண்டு இது வந்து ஹராமாக ஆகும். வனஹ்விதாலிக்க, இது போன்ற இந்த ஆடைகளை உடுத்துவது. இப்போ ஸ்பெஷலாக முடி உதிராமல் இருக்கிறதற்காக வேண்டி தைக்கப்படாமல் அப்படியே அப்படி செய்யப்பட்ட ஒரு தலைக்கு மாதிரி ஒன்று இருக்குது, தைக்கப்படாமையே அழகான முறையில் அதை அமைச்சிருக்கிறாங்க.
அந்த மாதிரி அந்த ஆடை வந்து ஹராம் இல்லை. அது மோசாலையும் இப்போ தைக்கப்படாமல் இருக்குது. ஏன்னா இணைச்சிருக்கிறாங்க, ஒட்டி இருக்கிறாங்க தைக்காமல். ஏன்னா கோந்தை வச்சு ஒட்டியிருப்பாங்க மோசா, தோல்லா தோலிலால் ஆனது. அதுவும் அணியலாம், தப்பு இல்லை. தைக்கப்பட்ட மோசாவாக இருக்கக்கூடாது மோசால. அது மாதிரி யஹ்ரும் அலைஹி ஐவான், மீண்டும் அவரின் மீது, அந்த ஹாஜியின் மீதோ உம்ரா செய்யக்கூடிய மீதோ, ஹாஜியின் மீது, சாரி இது ஹாஜி ஹாஜி ஹஜ்ஜி செய்ய எஹ்ராம் உடைய ஹாஜிகளுக்கும் சரி, ஹாஜி அல்லாத உம்ரா செய்யக்கூடிய ரெண்டு மீது தான். நான் மீ மீண்டும் ஹராமாக ஆகும் அந்த ஹஜ்ஜி செய்யக்கூடியவரின் மீது, ஹஜ்ஜி செய்யக்கூடியவரின் மீது சத்துரு ரசிஹி பி மஹீத்தின், உம்ரா செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜி செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, ஹராமுடைய அணிந்ததற்கு போய் இவைகள்லாம் ஹராமும். சத்துரு ரசி அவருடைய தலையை மறைத்தல், பி மஹீத்தின் அதாவது தைக்கப்பட்ட ஆடையை கொண்டு அவருடைய தலையை மறைத்தல் ஹராமாக ஆகும். சத்துரு ரசிங்கிறது எஹ்ரமுக்கு ஃபாயில். வகைரிஹி இன்னும் இது அல்லாத, அதாவது தைக்கப்பட்ட ஆடை அல்லாத தலை மிம்மா யுஅத்து எண்ணப்படுமே, அப்படிப்பட்ட ஒரு ஆடையிலிருந்து, மிம்மா அந்த ஒன்றிலிருந்து யுஅத்து எண்ணப்படும், ஃபில் ஆதத்தி பழக்கத்திலே, சா இரன் தலையை மறைப்பதற்காக வேண்டி இருக்கிறது என்று எண்ணப்படுமே, அப்படிப்பட்ட அந்த ஆடையிலிருந்து நான் எந்த ஆடையாக இருந்தாலும் சரி, தைக்கப்பட்ட அந்த ஆடையாக இருப்பின் அந்த ஆடையை கொண்டு அவருடைய தலையை மறைத்தல் ஹராமோ. அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி. ஏன்னா சுத்து, அதாவது தலப்பா மாதிரி சுற்றி சுத்த தலையில் சுற்றி மறை மறைக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஹராமாக ஆகும் தைக்கப்பட்டிருந்தால். ஃபலா யதுர்ருஹு அல் அல் இஸ்திலாலு அல் இஸ்திலாலு பில் மஹ்மலி, எனவே அவருக்கு தங்கடம் ஏற்ப ஏற்படாது. அந்த ஹாஜிக்கோ உம்ரா செய்யக்கூடியவருக்கோ இஹ்ராம் உடை அணிந்தவருக்கு தங்கடம் ஏற்படாது. அல் இஸ்திலாலு பில் மஹ்மலி பில் மஹ்மிலி, அதாவது சுமக்கப்படக்கூடிய ஒரு கருவியை கொண்டு என்ன நிழல் தேடுவது. உதாரணமாக ஒட்ட து ஒட்டக தொட்டி சின்ன தொட்டியாக இருக்குது, ஓரளவுக்கு ஈஸியாக இருக்குது. அப்போ அதை அவர் தூக்கி அதை தூக்கி த தலைக்கு மேலே நிழல் நிழலாக ஆக்கி கொள்ளுதல், இது வந்து ஹ இது இந்த நிழலாக ஆக்குதல் அவருக்கு தங்கடத்தை ஏற்படுத்தாது. அப்படின்னா ஹராம் இல்லைங்கிறாங்க. ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து தைக்கப்பட்ட ஆடையில் வராது, நிழலுக்காக வேண்டி அவர் பிடிச்சிருக்கிறார். ஒரு கட்டை மாதிரி இருக்குது நான் வைக்கிறதுக்கு அந்த இருப்பிடம் செய்யப்பட்ட அந்த தொட்டி, சிறிய தொட்டி, ஒட்டகத்தின் மேல் வைக்கப்படக்கூடிய சிறிய தொட்டி. அது மாதிரி வஹம்லு அதிலின் ஃபலா யதுர்ருஹு அல் இஸ்தித்லாலு, அது மாதிரி ஃபலா யதுர்ருஹு ஹம்லு ஐதிலின், ஐதிலின் அதிலின் இல்லை ஐதிலின், ஐதிலினா ஒரு பைய மாதிரி உள்ள ஒரு வஸ்து, பெரிய பையாக இருக்குது, அதில் அதை வந்து சுமக்குதல் அவருக்கு தங்கடத்தை ஏற்படுத்தாது. அதாவது வெயில் வெப்பம் மக்காவில் அதிகமாக இருக்கும், அதனால் தலைக்கு மேலே பைய மாதிரி உள்ள ஒரு வஸ்துவை சுமக்குதல் என்பது அது தங்கடத்தை ஏற்படுத்தாது. ஜிம்பீலின், அடுத்து என்ன அப்படின்னா ஜிம்பீலின். ஜிம்பீல்னா என்ன அப்படின்னா அதுவும் வந்து ஒரு வஸ்துவை தான். எப்படின்னா பெரிய கூடை மாதிரி, பேரிச்சங் பேரிச்சங்கீற்றுகளால் அந்த அவைகள் செய்யப்பட்டிருக்கும் கூட மாதிரி. அல்லது பா தோல் துருத்தி, அந்த மிருகத்தினுடைய ஆடு ஒட்டகத்தினுடைய அந்த தோலிலிருந்து செய்யப்பட்ட தோல் பாத்திரம் மாதிரி உள்ள வஸ்துவை சுமக்குதல், தன் தலைக்கு மேலே அதை போட்டுக்கிறது, இது ஆனால் சுமக்குதல், இதெல்லாம் வந்து தங்கடத்தை ஏற்படுத்தாது. நிழலுக்காக வேண்டி அதை உபயோகப்படுத்துறது, இதுவெல்லாம் தங்கடத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா ஏன்னா அவர் வந்து மக்கால போய் அந்த பாத்திரம் பெரிய பாத்திரமாக இருந்தால், இதில்னா வந்து என்னென்னா அந்த பெரிய பை, அதை வந்து மக்கால ஏதாவது வஸ்துக்களை வாங்கி சாப்பிடக்கூடிய வஸ்து அதை வாங்கி வச்சுக்கிடுவார் அந்த நேரத்தில், அதுக்காக வேண்டி அவர் கொண்டு போவார். அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போல்லாம் நவீனமான காலம், எல்லாம் வாகனத்தில் பயணிக்கிறாங்க, ஹோட்டல் வசதி இருக்குது, எல்லாமே வந்து சமைய ஹாஜிகளுக்கு சமைச்சு கொடுக்குறதுங்கிறதுக்கு ட்ராவல்ஸ் இருக்குது. அதனால் இப்போ வந்து அந்த மாதிரி மசாயல்கள்லாம் வராது. இப்போ வந்து நவீனமான காலத்தில் அதாவது எஹ்ராம் தவாஃப் செய்யும் பொழுது எஹ்ராமுடைய உடுத்து அந்த செருப்பை கூட வைக்கிறதுக்கு வந்து தனியாக ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி வேட்டி அவராமல் இருக்கிறதுக்காக வேண்டி பெல்ட்டு வச்சுருக்கிறாங்க, தைக்கப்படாத பெல்ட்டு. அந்த காலத்தில் வந்து அந்த கட்டுறதுக்காக வேட்டி நிற்கிறதுக்காக வேண்டி கட்டப்படக்கூடிய அந்த நாடாக இருக்குது, அது தைக்கப்பட்டதாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்கிறது பிரச்சனை இல்லை, அதை கீழே சொல்கிறாரு. ஏன்னா அந்த மாதிரி வசதி வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. இப்போ வசதி வாய்ப்புகள் நிறைவாக இருக்குது. கட்டக்கூடிய அந்த நாடாக கூட தைக்கப்படாமல் அப்படி தயாரிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு நேர்த்தியாக தயாரிக்கப்பட்ட அந்த ஆடை. ஜிம்பில், ஜிம்பில்னா அந்த பெரிய பாத்திரம், அந்த பெரிய பாத்திரத்தை போல இதை சுமக்கிறது அவருக்கு தங்கடத்தை ஏற்படுத்தாது, இது ஹராம் இல்லை. இதெல்லாம் வந்து அவருடைய உணவு தேவைக்காக வேண்டி, குளிப்பதற்காக வேண்டி இந்த பாடத்தை அந்த பாத்திரத்தை அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. வனஹவி தாலிக்க, வனஹவி தாலிக்க, இது போன்ற வஸ்துக்களை கொண்டு நிழல் தேடுதல், குளிப்பதற்காக வேண்டி வச்சிருக்கிறது. அந்த பை, பெரிய பையை வந்து அவர் வச்சிருக்கிறாரு ஏதாவது தேவைக்காக வேண்டி. இதெல்லாம் வந்து தங்கடத்தை ஏற்படுத்தாது, இது ஹராம் அல்ல. அடுத்து சொல்றாங்க, வலைசலஹு ஐ யஸுர்ர ரிதா அஹு, அது மாதிரி அவருக்கு அந்த ஹாஜிக்கு அவசியமாகாது ஐ யஸுர்ர என்னன்னா கைலியாக ஆக்குதல், ரிதா அஹு அவருடைய போர்வையை, ஹாஜி தன்னுடைய மேலே பொறுத்திருக்கக்கூடிய போ போர்வையை கைலி மாதிரி ஆக்கி உடுத்துறது, இதுவும் உடுத்துதல் அவருக்கு அவருக்கு உடுத்துதல் கூடாது, அவருக்கு கூட அவருக்கு இல்லை அப்படின்னா உடுத்துதல் அவருக்கு ஹராமாக ஆகாது. ஏன்னா இதெல்லாம் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. போர்வை போகிற உடல் மறைப்பதற்கு மேல் உறுப்பை, அதாவது கீழ் தொப்பிலிருந்து முட்டிக்காலுக்கு கீழே வரை மறைக்கிறதுக்கு கையிலேயே உடுத்தலாம். அது மாதிரி மேலே போர்வையாக சட்டைக்கு பாரமாக போர்வையாக பொறுத்தது இருக்குது ஹெராமுடைய உடையில, அது வந்து அதை வந்து என்ன செய்யக்கூடாது, கைலியாக ஆக்குதல் என்பது கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மாதிரி வலா ஐயகிதஹு, அந்த போர்வையை, அகிதஹூ அந்த போர்வை, அந்த அந்த போர்வையை என்ன முடிச்சு போடுதல், அதுவும் அவருக்கு குற்றமில்லை, அதுவும் அது அதுவும் கூடாது, அவருக்கு கூடாது. வலா ஐயுஹில்லஹு ஹிலாலின் ஏன்னா ஹிலல் செய்யக்கூடிய ஒரு வஸ்து ஹிலால்னா அதாவது ஒரு பின்னு, அது மாதிரி முள், அது மாதிரி இது மாதிரி ஏதாவது ஒரு வஸ்துவை கொண்டு அந்த இஹ்ராமுடைய ஆடையில் அதை இணைத்து வைத்தல். பின்னு அல்லது ஊசி அல்லது ஊக்கு இது போன்ற ஒரு வஸ்துவை கொண்டு அந்த இஹ்ராமுடைய உடையில் இணைத்தல் இது குற்றம் இல்லை. இணை இணைத்தல் கூடாது, குற்றமில்லை இல்லை, இணைத்தல் கூடாது. ஏன்னா உலை சலஹு ஐ யசுர்ரஹு ஐ யசுர்ர ரிதாஅஹு வலா ஐ அகிதஹு, அது மாதிரி வலா ஐ யுஹில்லஹு, இதுவெல்லாம் இஹ்ராமுடைய ஆடையில் அந்த வேறொரு வஸ்துவை கொண்டு தைக்கப்பட்ட அந்த ஆடையை இதனோடு ஊக்க ஊக்க இணைச்சி அந்த இஹ்ராமுடைய உடையில் இணைத்தல் என்பது கூடாது. அப்படி வலா ஐ யர்பித ஹைத்தன் ஃபீ தரஃபிஹி, அந்த எல்லாமே கூடிய மாதிரி இதா அந்த போர்வையினுடைய ஒரு ஓரத்திலே தைக்கப்பட்ட ஒரு உடையை இணைப்பதில் இதுவும் கூடாது, இதுவும் செய்யக்கூடாது, அவருக்கு அவசியமாகாது. தும்ம எர்பிதுஹு பித்தரஃபில் ஆஹரி, மற்றொரு ஓரத்தை அந்த தைக்கப்பட்ட அந்த ஆடையோடு தை ஆடையை கொண்டு அல்லது அந்த போர்வையில் மற்றொரு மற்றொரு ஓரத்தை கொண்டு அந்த போர்வையை இணைத்தல். அதாவது ஒரு ஓரத்தில் தைக்கப்பட்டதை இணைத்து பிறகு மற்றொரு ஓரத்திலே அந்த போ அந்த போர்வையிலே அந்த போர்வையை இணைத்தல் இதுவும் கூடாது. ஆனால் ஒரு ஓரத்தில் தைக்கப்பட்ட ஆடையை தைக்க ஒரு போர்வையினுடைய ஒரு ஓரத்தில் தைக்கப்பட்ட ஒரு ஒரு நாடா மாதிரி கயிறு மாதிரி உள்ளதை என்ன செய்கிறது, கட்டுறது, அதை இன்னொரு ஓரத்தில் இணைக்கிறது போர்வையில், அப்படி இணைச்சு கட்டக்கூடாது அப்படிங்கிறாரு. ஒலஹு அக்துல் இசாரி, ஆ அவருக்கு அந்த ஹாஜிக்கு கூடும் அக்துல் இசாரி, வேட்டியை முடிச்சு போடுதல் கூடும். ஏன்னா அவராமல் இருக்கிறதுக்காக வேண்டி வேட்டியை முடிச்சு போட்டு இடுப்பில் கட்டுறது. அது மாதிரி ஒஷத்து ஹைத்தின் அலைஹி, மேலும் அந்த ஹாஜியின் மீது தைக்க சாரி அந்த அலைஹியுடைய லமீர் வந்து இசார், அந்த இசாரின் மீது தைக்கப்பட்டதை இணைத்தல் இதுவும் அவருக்கு அவசியமாக ஆகும், கூடுங்கிறார். ஏன் அப்படின்னா தைக்கப்பட்ட ஆடையை இணைச்சி என்ன தைக்கப்பட்டதை ஒரு நாடா மாதிரி வஸ்துவை இணைச்சி அதை வேட்டிக்கு மேலே என்ன செய்ய நல்லா இறுக்கி கட்டி கட்டி இருப்பார், அவராமல் இருக்கிறதுக்காக வேண்டி. இப்போ நவீனமாக அதாவது தைக்கப்படாத பெல்ட்டே வந்துருச்சு, அதனால் இப்போ அந்த பிரச்சனையும் இல்லை நவீனமான காலத்தில். சரி, ரெண்டாவது அஞ்சு வஸ்துக்கள் இஹ்ராம் கட்டியதற்கு பின்னால் ஹராம்னு சொன்னார் அஹதுஹா. அது மாதிரி ஒத் ஒத்தானி அத்தானின்னு சொல்கிறார். ரெண்டாவதாகிறது யஹ்ருமு பஅதல் இஹ்ராமி அத்தீபுல் ஃபிஸ்தௌபி, அத்தீபு ஃபிஸ்தௌபி, அத்தீபு ஃபிஸ்தௌபி மேலே இருக்குல்லையா, அத்தீபு ஃபிஸ்தௌபி. அது மாதிரி அதாவது மேலே வந்து இஹ்ராம் உடைய இஹ்ராம் இஹ்ராம் உடையை அணிந்ததற்கு பிறகு ஹராமாக ஆகும் அத்தீபு நறுமணம் பூசுதல் ஃபி தௌபி ஆடையிலே, வல் பதனி இன்னும் உடலிலே, வல் ஃபிராஷி இன்னும் அவருடைய விரிப்பிலே, படுக்கின்ற அந்த விரிப்பிலே ஹராமாக ஆகும் நறுமணம் பூசுதல். கல் மிஸ்கி மிஸ்கு என்ற அந்த நறுமண பொருளை போல, வல் காஃபூரி காஃபூர் என்ற பெயருள்ள ஒரு நறுமணம், ஒ ஜாஃபரானி ஜாஃபரானி என்ற பெயருள்ள குங்குமப்பூ இருக்குல்ல, இது போன்ற வஸ்துக்களை நறுமணமாக நறுமணமிடுதல் இது ஹராமாக ஆகும். வஷம்மில் வர்தி இன்னும் ரோஜா பூவை நுகருதல் இதுவும் கூடாது. நுகருவதைப் போல இந்த மாதிரி நுகரவும் கூடாது இஹ்ராமுடைய ஆடை அணிந்த நிலையில, இதுவும் ஹல ஹராமாக ஆகும். இல்லா கல் மிஸ்கில் அத்துஃபு. அது மாதிரி வல் பனம் வல் பனஃப் சஜி வல் பனஃப் சஜி பனஃப் சஜி அப்படிங்கிறது ஒரு மலர், வாசமுள்ள ஒரு மலரை நுகருவதைப் போல. வஷம்மில் பனஃப் சஜி இது நுகருதல் ஹராமாக ஆகும். அது மாதிரி ஒன் நைலூஃபரி, நைலூஃபரிங்கிறது அதுவும் ஒரு மலர், ஏன்னா நீலம் அது மாதிரி சிகப்பு கலந்த ஒரு மலருக்கு, அதை சாரி ரோஜா பூ, ரோஜா பூவினுடைய ரோஜா பூவுக்கு ஒத்த ஒரு மலர், வாசனையுள்ள ஒரு மலர் நைலோஃபூருங்கிறது. இதுதான் சிகப்பு நீலம் கலந்த ஒரு செடி, ஒரு மலர் இது ப பனம் பனஃப் சஜிங்கிறது. நைலோ நைலூ பரிங்கிறது ரோஜாவை போல ஒரு மலர், அந்த மலரை நு நுகருதல் நுகருவதைப் போல. இது எல்லாம் ஹராம். ஏன்னா நுகருவது கூட ஹராம். ஓ குல்லி மஷ்மூமின் ஒத்தீபின் இன்னும் மஷ்மூமின் நுகரப்படக்கூடிய ஒவ்வொரு வஸ்துவும். இது வாவு உங்கள் இடத்துல பிரிண்டு தப்பாக இருக்குது, வாவு இல்லாமல் இருக்குது சில இதில் வாவு இல்லாமல் இருப்பதுதான் சிறந்தது. அதாவது ஓ குல்லி மஷ்மூமின் தீபின், அதாவது நறுமணமுள்ள வஸ்துவை நுகரப்படக்கூடிய நறுமணமுள்ள ஒரு ஒவ்வொரு வஸ்துவை போல இவைகள் அனைத்துமே ஹராமு அப்படிங்கிறார். வயஹருமு ரஷ்ஷு மாஇல் வர்தி வமா இஸ்ஸஹ்ரி, அது மாதிரி ரோஜா தண்ணீரை தெளித்தல் ஆடையின் மீது உடலின் மீது. அது மாதிரி வருதுன்னா ரோஜா, ஜஹருனா மலர், பொதுவாக மலர், பொதுவாக மலர் மலர் இருக்கு இல்லையா, அந்த மலர் மலர் ஏன்னா பூக்கள், பூவினுடைய தண்ணீரை தெளித்தல் எந்த பூவாக இருந்தாலும் சரி. இது ஜஹருங்கிறது பொதுவாக உள்ள மலர், வருதுங்கிறது ரோஜா, ரோஜா தண்ணீர் இன்னும் மலரினுடைய மற்ற ஏதாவது மலரினுடைய தண்ணீர் இருக்கிற பனஃப்சஜ் மாதிரி அந்த மாதிரி உள்ள தண்ணீரை தெளித்தல் ஹராம். ஒ கதாலிக்க அவ்வாறே அத்துஹுனு, அதாவது அவ்வா அத்துஹுனுல் முத்தய்யபு, அதாவது நறுமணமுள்ள நறுமணமாக ஆக்கப்பட்ட எண்ணெய், அதாவது நறுமணமுள்ள எண்ணெய், அந்த எண்ணெயும் ஹராம். அது ஒக்கதாலிக்க ஹருமத் துஹு ஹருமத் துஹுனு அல் முத்தய்யபு அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும்.
ஹராமு. யஹ்ருமு ஷம்முஹு, அதை நுகருவது கூட ஹராமு. அப்போ பூசுனா அதை விட மேலே ஹராம்லேயும் ஹராமு. ஒதுஹுனு ஜமீஇ பதனி பிஹி, அந்த நறுமணமுள்ள அந்த எண்ணெயை கொண்டு அவருடைய உடல் முழுவதும் எண்ணெய் போடுவது இதுவும் ஹராமாக ஆகும். வயஹருமு துஹுனு ஜமீஇ பதனிஹி பிஹி அப்படின்னு. உதாரணமாக கதுஹுனில் வர் வருதி, ரோஜா எண்ணெயை போல, வல் பனப்சஜி இன்னும் பனப்சஜி என்னும் அந்த மலரினுடைய எண்ணெயை போல. ஆனால் ஒமா அஷ்பஹ தாலிக்க, இந்த ரோஜா பனப்சஜிங்கிற எண்ணெய் இவைகளுக்கு ஒத்த அந்த மலர்களினுடைய அந்த எண் மூலமாக தயாரிக்கப்பட்ட எண்ணெயை போல. ஒ இன் கான கைர முத்தையிபின், அடுத்து இன்னொரு மசாலா சொல்ற, ரொம்ப நுணுக்கமாக பேசுகிறாங்க ஆசிரியர். அந்த எண்ணெய் ஒயின் கானவுடைய இஸ்மியான எண்ணெய், அந்த துகுன், அந்த துகுனாகிறது அதாவது நறுமணம் இல்லாமல், நறுமணம் ஆக்கப்படாமல் தயாரிக்கப்பட்டிருந்தால், அதாவது நறுமணம் இல்லாமல் ஆகியிருந்தால் அந்த எண்ணெய், உதாரணமாக ஜெய்தீன் ஜெய்தூன் எண்ணெய் காயுடைய எண்ணெயை போல, அதெல்லாம் வாடை அடிக்காது, அதில் வாடையை கலந்தால் வாடை அடிக்கும், அது வேற. ஆனால் ஜெய்தூனுடைய எண்ணெய்லாம் பொதுவாக இயற்கையாக அதில் எந்த கலப்படம் இல்லாட்டி வாடை அடிக்காது, ஜெய்தூன் எண்ணெயை போல. ஒசைரஜின் அப்படிங்கிறது எள்ளின் மூலமாக தயாரிக்கப்படாத எண்ணெய், நல்லெண்ணெய், நல்லெண்ணெயை போல. இது மாதிரி எண்ணெயாக இருந்தால் ஒனஹ்விஹி, இது போன்ற எண்ணெய்கள் ஆகியிருந்தால் அங்கே போகிறோம். ஒயின்கானவுக்கு ஷர்த்தியத்தான இந்த ஜும்லாவிற்கு ஜும் ஜவாபியத்தான ஜும்லா ஹரும ஐ ஐ யுது ஐ யுதஹின பிஹி லிஹியத்தஹு வரஸஹு, ஹரும ஹராமாக ஆகும். ஐ யுதஹ் ஐ யுதுஹின அந்த எண்ணெய் இடுதல், பிஹி அந்த எண்ணெயை கொண்டு எண்ணெய் தேய்த்தல், எந்த எண்ணெய் நறுமணம் இல்லாத அந்த வாசனம் இல்லாத எண்ணெய், தயிர் முத்தையீபி உள்ள அத்துஃப் வைக்கணும், இந்த லமீர் மர்ஜா வைக்கணும். லிஹியத்தஹு அவருடைய குறிப்பாக அவருடைய உறுப்புகள், அவருடைய தாடி தாடி தாடிக்காக வரசி வர தாடியிலும் லிஹியத்தஹுன்னு அவருடைய தாடியிலும் வரசஹு இன்னும் அவருடைய தலைமுடியிலும் எண்ணெய் தேய்த்ததில் ஹராமாக ஆகும். இல்ல ஐயக்கூன அஸ்லஅ, அவர் வழுக்கு தர வழுக்க வழுக்கை தலை உடையவராக இருந்தாலே தவிர. அப்போ அப்போ என்ன தேய்க்கலாம் வழுக்கு தலையாக இருந்தால், ஏன்னா முடி இருக்காது, ஏன்னா அதனால் பிரச்சனை இல்லை. வழுக்கு தலை உடை உடையதுக்கு மட்டும்தான் இது இது வந்து இந்த ஹுக்கும். தாடியில் வந்து என்ன தேய்ச்சா முடி உதிருதும், தமு கொடுக்க வேண்டி வந்துடும், அதனால் அதில் தேய்க்கக்கூடாது. அதனால தான் இந்த ரெண்டு தலையும் தாடியும் சொல்கிறாங்க குறிப்பாக, நான் ரெண்டுலேயுமே முடி இருக்கும். வலா யஹ்ருமு ஷம்முஹு, மேலும் அந்த எண்ணெயை கூட முகர்ந்து பாக் முகர்ந்து இந்த எண்ணெயை நறுமணம் இல்லாத அந்த எண்ணெயை முகர்ந்து பார்க்கறதுல ஹராமாக ஆகுது. நறுமணமுள்ள எண்ணெயை முகர்ந்து பார்க்கறது ஹராம், அது ஏற்கனவே சொல்லிட்டார் மேலே. ஒத்தஹுனு ஜமீஇ பதனிஹி, அப்போ ஒத்துஹுனு இல்லை தஹ்னு, சில இடங்களில் துகுனுன்னு படிக்கிறாங்க, அதனால் தப்பு இல்லை. மேலே அந்த இடத்துல துகுன்னு படிக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி அச்சு பிள்ளையாக கூட இருக்கலாம். ஒரு தகனுங்கிறது துகுனுங்கிறது, அல்லது மஸ்தரை வந்து மூணு வகையாகவும் படிக்கலாம். அந்த அடிப்படையில் தகனுன்னு சொல்கிறாரு. வதஹனு ஜமீஇ பதனிஹி, அவருடைய உடல் முழுவதையும் எண்ணெய் தேய்ப்பது ஹராமாக ஆகாது. மற்ற உடலில் எண்ணெய் தேய்து ஹராமாக, ஏன்னா அதெல்லாம் வந்து முடி உதிராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற இடங்களில் கொஞ்சம் கொஞ்சம் தான் முடி முளைச்சிருக்கும், அது வந்து உதிராது எண்ணெய் தேய்ப்பதனால. தாடி அந்த மாதிரி தலைமுடி தான் உதிரும், அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, அதை செய்யக்கூடாதுங்கிறாங்க. وَيَحْرُمُ عَلَيْهِ أَكْلُ طَعَامٍ فِيهِ طِيبٌ ظَاهِرٌ. அடுத்து சொல்கிறாங்க, وَيَحْرُمُ عَلَيْهِ அந்த இஹ்ராம் உடையவரின் மீது ஹராமாக ஆகும். அக்குலு துஆமின் இப்படிப்பட்ட உணவை உண்ணுதல், ஃபீஹி அந்த உணவிலே, தீபுன் லாஹிருன் வெளிப்படையான ஒரு நல்ல வாசனை இருக்குது, வாசமாக இருக்குது. இயற்கையான வாசமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, செயற்கையாக வாசனை செஞ்சு செஞ்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி உணவை உண்ணுவது ஹராமாக ஆகும். ஆமாம், தாமுஹு அதனுடைய அந்த உணவினுடைய சுவை ருசி, அவு லவுனுகு அந்த உணவினுடைய நிறம், அவு ரீஹுஹு அந்த உணவினுடைய வாடை, கராஇஹதி மாஇல் வரதி ரோஜா தண்ணீருடைய வாடையை போல இருக்குது. வலௌனி ஜாஃபரானி ஜாஃபரான் குங்குமப்பூவுடைய நிறத்தை போல அந்த வஸ்துவினுடைய நிறம் இருக்குது. ஒத்தாமிஹி அந்த உணவினுடைய ருசி ருசி அந்த குங்குமப்பூ அந்த மாதிரி குங்குமப்பூவுடைய அந்த ருசியை போல இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் அது கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒத்த அமில் அம்பரி அம்பர் உடைய அந்த ருசியை போல, அதுவும் ஃபில் ஜவாரிஷி உதாரணமாக இனிப்பு வகைகளில் ஹல்வா ஹல்வாங்கிறாங்க, இனிப்பு வகைகளிலே அம்பரினுடைய அந்த ருசியை போல வனஹ்விஹி இது போன்ற எல்லாமே ஹராம் வாட வருது அதில். அதனால் யஹ்ருமு தவாஉல் அரகி இன்னும் வேர்வையை நிறுத்துவதற்காக வேண்டி மருந்தை உபயோகித்தல் இஹ்ராமுடைய உடை அணிந்ததற்கு பிறகு உபயோகித்தல் ஹராமாக ஆகும். வல் குஹுலுன்னு சொல்லி பிரிண்டிங் மிஸ்டேக், இந்த இடத்துல லம்மு வராது. அதாவது வதவா உல் குஹுலி அந்த தவாங்கிற முதாஃபுக்கு முதாஃப் முதாஃப் இலைஹி என்ற அடிப்படையில் வல் குஹுலி அப்படின்னு சொல்லி தான் படிப்பது சிறந்தது. இன்னும் சுருமா மறு நறுமணமுள்ள அந்த சுருமாவை மருத்துவம் என்ற அடிப்படையில் மருந்து என்ற அடிப்படையில் உபயோகித்தல் ஹராமு. எப்படி வேர்வையை நிறுத்துவதற்காக அரக்குங்கிற அந்த வேர்வையை அரக்குனா வேர்வை வேர்வை துளியை நிறுத்துவதற்காக அதிகமாக வேக்குது, அதை நிறுத்துவதற்காக வேண்டி ஒரு மருத்துவ மருந்து மருந்தை உபயோகப்படுத்துறது ஹராமோ, அது மாதிரி அதுவும் நறுமணம் இல்லை, அந்த தவாங்கிறது நறுமணம் உள்ளதாக இருந்தது, நறுமணம் இல்லாட்டி ஹராம் இல்லை. அது மாதிரி ஒரு குஹுலி இதுவும் இந்த சுருமா அது ஒன்று, அந்த சுருமா என்ற சுர்மாவை மருந்தாக உபயோகித்தல். அதாவது அந்த சுர்மா எப்படிப்பட்ட சுர்மா? நறுமணமுள்ள சுர்மா. அதான் சொல்றாரு அல் முத்தையிபைனி, அதாவது நறுமணமாக ஆக்கப்பட்ட நறுமணமாக உள்ள அந்த சுருமாவை மருத்துவம் என்ற அடிப்படையில் மருந்தாக உபயோகப்படுத்துதல். வியர்வையை நிறுத்துவதற்காக வேண்டியுள்ள அந்த மருந்து இருக்குத, இதுவும் நறுமணமுள்ள ஆக்கப்பட்ட நறுமணமுள்ள மருந்தாக அது இருக்குது என்று சொன்னால் இதை அந்த மாதிரி மருந்தை உபயோகித்தல் ஹராமோ அந்த நேரத்தில். அப்போ அத்தாலிசு இப்போ பன்னெண்டு மூணு ஆயிடுச்சு. அதனால் இன்ஷா அல்லாஹ் இத்துடன் நம்முடைய பாடத்தை நிறைவு செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். அதாவது ஹராம் உடை அணிந்ததற்கு பிறகு அஞ்சு வஸ்துக்கள் ஹராமாக ஆகும், அஞ்சு விஷயங்கள். அதில் ரெண்டை நாம் பார்த்தோம். இன்னும் மூணாவதை நூற்றி அறுபத்தி ஆ ஏழாவது பாடத்தில் நாம் பார்ப்போம். அல்லாஹ் எல்லாம் அல்லாஹ் தாலா எதை கேட்டோமோ அதன் வழி நடக்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நல்லருள் பாரிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.